நான் இன்னைக்கு நேற்றுக்கு thiruchendur திருச்செந்துறை கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். திருச்சிக்கு அந்த ஜீயபுரம் இருக்குல்ல, அது பக்கத்துல இருக்கிற thiruchendur கோயிலுக்கு நாங்க போயிட்டு வந்தோம். இன்னைக்கு காலையிலையும் நான் போனேன். இதுக்கு இந்த வந்தது விஷயம் என்னன்னா, அந்த thiruchendur கோயில் திருச்செந்துறை கோயில் வந்து இந்த திருச்சி மாவட்டத்திலேயே அது எப்படிப்பட்ட கோயில் சொல்லி இங்க திருச்சியில இருக்கக்கூடிய மக்களுக்கே அது தெரியாத வண்ணம் நிறைய இருக்கு, நிறைய தகவல்கள்லாம் இருக்கு. இன்னைக்கு காலையில ஒன்பது மணிக்கு தான் கோயிலை திறந்தாங்க. நான் நேற்றுக்கு ஏழு இருபதுக்கெல்லாம் கோயிலை மூடிட்டாங்க. இன்னைக்கு காலையில போகும்போது எந்நேரமும் விளக்கு எரியணும், அதுல எரியலை. ஒன்பதே காலுக்கு தான் முத விளக்கே அவங்க ஏத்துனாங்க. அந்த கோயில் இருக்க போ அந்த கோயில் எப்ப கட்டினாங்க அப்படின்னு சொன்னா கொஞ்சம் நீங்க ஒரு ஸ்டெப் பின்னாடி தான் போகணும். அப்ப அந்த கோயில் இருக்க போகும் கட்ட போகும்போது திருச்சி மாவட்டம் என்ன முக்கியம்னா, இப்பதான் மெயின் பாயிண்ட்டுக்கு தமிழ்நாட்டுல எப்ப பார்த்தாலும் கோயில்களை கட்டினது எல்லாமே ஆண் அரசர்களா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? இது வந்து ஒரு சீமாட்டி, ஒரு பெண்ணு கட்டியிருக்கா அந்த அம்மா கோயில. அந்த இது திருச்சியில இருக்கிறவங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு இன்ன வரைக்கும் யாருக்குமே தெரியல, இன்க்ளூடிங் மீடியா. தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை உங்களுக்கு. காரணம் உங்களுக்கு தெரியாம மறைச்சிடுறாங்க, உங்க குறை இல்லை, மறைச்சிடுறா. காரணம் எழுபத்தஞ்சு வருஷமா முன்னோர்களுடைய நம்ம முன்னோர்களுடைய வரலாற, நம்மளுடைய முன்னோர்களுடைய வரலாறு நம்ம தாய்மொழியிலே படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நம்ம இழந்துட்டோம். என்ன காரணம்? அப்ப எழுபத்தஞ்சு வருஷத்துல இருக்கக்கூடிய ஸ்டேட் நம்மளுக்கு அதை வாய்ப்பை கொடுக்கல. அதனால நீங்களும் படிக்கல, நானும் படிக்கல. நேரம் சரி, நல்ல நேரத்துல என்னை கொண்டு போய் தேவையில்லாத டிபார்ட்மெண்ட் சொல்லி அரை சிலை தடுப்புல போட்டாங்க. அப்ப எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சி படிச்சு அதனால வர்றதுனால வர்றேன். இப்ப ரிமைண்டர் ஆஃப் my life கோயிலுக்காக தான் பண்ணிட்டு இருக்கிறேன். யாண்டுன்னு போடுது, ஆண்டை வந்து யாண்டுன்னு, யாண்டு மூணாவது இவ்வாண்டு சோழ பெருமானடிகள் வார்த்தை வருது. அப்படின்னா முதலாம் பராந்தக தேவர், அது ஆதித்ய தேவருடைய மகன். முதலாம் பராந்தக தேவர் அவருடைய பேர் வந்து சோழ பெருமானடிகள் மகனார் அப்படின்னா அவருடைய மகன் அதை பேர் எழுதுறாரு. அப்படின்னா அரிக்குல கேசரியார் தேவியார். அப்ப அரிக்குல கேசரியார் ஒரு ஆள் கிங் இருந்திருக்கு, அவருடைய தேவி தான் அந்த அம்மா. தேவினா மனைவி, அது தேவியார் அப்படின்ற. அரிக்குல கேசரி யாருன்னா தஞ்சாவூர்ல தேவாலய சக்கரவர்த்தி பெரியவர்கள் இருக்கு இல்லையா, தவறா சொல்லுவீங்க இல்லையா, ராஜராஜேஸ்வரரை கட்டின அந்த ஸ்வஸ்டிஷ்டீர் உடைய ராஜராஜ தேவருடைய சொந்த அப்பாவோட அப்பா, அவருடைய உண்மையான பேர் வந்து அரிஞ்சிய தேவர். இதுல வந்து அரிக்குல கேசரியான்னு எழுதியிருக்காங்க கல்வெட்டுல. இந்த அரிஞ்சிய தேவருடைய மனைவி தான் இந்த அம்மா, இந்த இந்த நான் சொல்லக்கூடிய அந்த சீமாட்டி சோழ பேரரசி. போட்டுட்டு இது மாமனார் பேரை சொல்லிட்டாங்க, கணவரோட பேரை சொல்லிட்டு அதுக்கடுத்து இன்னொரு பில்டப் கொடுக்குற. அப்ப யாரோட மக அப்படின்னு சொல்ல போகும்போது மறவன் பூதி அப்படிங்கிற வார்த்தை அப்படியே வருது. அதுல இருந்ததுனால இருக்கு. மறவன் பூதி என்ற பூதியான பூதியார், மதவன் பூதியார் போட்டு தென்னவன் இளங்கோ வேலர்னு வரும். தென்னவன்னா தென்னாட்டுக்காரன். அப்ப உங்க நாட்டவங்க சேர்ந்தவங்க அல்ல, சோழர்கள் வகையறாவை சேர்ந்தவங்க அவங்க அல்ல. தென்னவன் இளங்கோ வேளார் சொல்லி, தென்னவன்னா ஒண்ணு தென்காசி, நாக இது திருநெல்வேலி, மதுரை, ராமநாதபுரம் எங்க. இன்னொன்னு, இந்த தமிழ்நாட்டுல சென்ற அரசாங்கம், போன அரசாங்கம், அதுக்கு முன்னாடி இருக்கிற அரசாங்கம் பண்ணக்கூடிய பெரிய ஒரு தீய செயல் சொல்றதுல பாவ செயலை செஞ்சாங்க. அதை வெளியில கொண்டு வர இந்த அம்மாவுக்கு இருக்கிற புத்தி, கடந்த சீஃப் மினிஸ்டர், இங்க இருக்கிற சீஃப் மினிஸ்டர், இங்க இருக்கிற மினிஸ்டர், கடந்த கடந்த சீஃப் மினிஸ்டருக்கு, அதுக்கு முன்னாடி இந்த மினிஸ்டருக்கெல்லாம் மண்டையில இல்லாத ஒரு பெரிய பொறுப்பும் புத்தி இந்த அம்மாவுக்கு இருந்ததா காட்டுறான். எப்படின்னா, ஒவ்வொரு கோயில்லையும் இந்த கோயில்ல மங்கள வாத்தியம் பண்ணணும், நடக்குமா இல்லையான்னு கேட்டு பார்த்தா எனக்கு என்னமோ தெரியல. ஏன்னா இது மிகப்பெரிய பணக்கார கோயில்னால அதெல்லாம் இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. அவங்க ஜீவாதாரம் பண்ண சாப்பிடணுமா இல்லையா? அவ என்ன செய்றா, இந்த கோயில்ல எந்நேரமும் ஒரு வருஷத்துக்கு இல்ல, நூறு வருஷம், இருநூறு வருஷம், முந்நூறு வருஷம், நானூறு வருஷத்துக்கு மங்கள வாத்தியம் பாடணுங்கிறதுக்காக என்ன செய்யறா, மேற்கொண்டு ஒரு அஞ்சு கலைஞ்ச கொடுக்குறா. அஞ்சு கலைஞ்ச தங்கத்தை கொடுக்குறா. யார்கிட்ட கொடுக்குறா? அந்த ஈசான மங்களத்தினுடைய மகாசபை. மகாசபை தமிழ்ல எழுதும் போது பாருடையார் அப்படின்னு வார்த்தை. அந்த பாருடையாருக்கு கொடுத்து என்ன செய்யறாங்க, அதுல வரக்கூடிய ஆறு மா நிலத்தை வாங்குறா. மாங்கிறது உங்களுக்கு தஞ்சாவூர்ல சொல்றாங்க, தெரியல. அந்த ஆறு மா நிலத்தை வாங்கி இந்த குடும்பத்துக்கு எழுதுறா. யாரு? இந்த பிபி ஊதுறவங்க. அதுல தஞ்சாவூர்ல அவங்கள மோளக்காரங்கன்னு சொல்லிக்கிறாங்க. இங்க வந்து மங்கள வாத்தியம் அந்த காலத்துல அவங்க மிகப்பெரிய ஆளுகளா இருந்திருக்காங்க. கருவறைக்கு பக்கத்துல இருந்து வாசிப்பாங்க, கொஞ்சம் வெளியில இருந்து வாசிக்கக்கூடியவங்க. அவங்களுக்கு ஜீவாதாரத்தை கொடுத்து நூறு நூறு வருஷமா இருக்கு. ஆனா இன்னைக்கு போய் பார்த்தா இருபது வருஷத்துக்கு முன்னாடி சம்பளத்தை கொடுக்கறது நிப்பாட்டி, அப்படிப்பட்ட நிகழ்ச்சியே அந்த கோயில்ல இல்லாம, அந்த கோயில இவ்வளோ பெரிய தொன்மையான கோயில அறநிலையத்துறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இருக்கக்கூடிய அறநிலை தெருவுல விட்டுருச்சு. சத்தியம் சத்தியம் சத்தியம்.